வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாரஹேன்பிட்டியில் கார் மீது துப்பாக்கிச்சூடு, மாயமான கோப்புகள், துப்பாக்கிதாரிகள் துணிகரம். நள்ளிரவுடன் நிறைவடையும் தொடருந்து நிலைய அதிபர்களின் பணி புறக்கணிப்பு. முள்ளிவாய்க்காலில் ஒன்று கூடி எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோருவோம், அழைப்பு விடுத்த நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் குழப்பம், போலீஸ் உத்தியோகத்தர் செய்த செயலால் மக்கள் அதிருப்தி. ஆட்சியமைக்க பல சபைகளில் தொங்கு நிலை ஏற்பட்டுள்ளது, கயேந்திரகுமார் MP திட்டவட்டம். வடக்கு கிழக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கல்முனையில் திடீரென்று களமிறங்கிய போலீசார், விழி பிதுங்கிய வாகன சாரதிகள். வவுனியாவில் மாயமாகும் பல்சர் மோட்டார் சைக்கிள்கள், சிக்கிய சந்தேக நபர் காத்திருந்த அதிர்ச்சி. மட்டக்களப்பில் விபுலானந்தருக்கு 12 அடி உயர கற்சிலை பெருமடுப்பில் நடந்த நிகழ்வு. தாண்டவமாடிய காற்றுடன் கூடிய கடுமழை, மக்கள் பெரும் பாதிப்பு.
Samugam ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலும் கேட்கலாம்.
தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லேலுலா உட்பட 3 பேரை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது நாரஹேன்பிட்டி பகுதியில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகள் குறித்த வாகனத்தை வழிமறித்து வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதுடன் வானத்தை நோக்கி துப்பாக்கி வேட்டுகள் தீர்க்கப்பட்டதுடன் முன்னாள் பணிப்பாளருக்கு சொந்தமான ஆவணங்களின் கோப்பு அதன்போது திருடப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த வாகனத்தில் வழக்கறிஞர் தினேஷ் தொடங்கடவும் பயணித்துள்ளார். இந்நிலையில் துப்பாக்கிதாரிகளின் தாக்குதலில் காயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லேலுவ பயணித்த வாகனத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
தொடருந்து நிலைய அதிபர்களால் நேற்று நள்ளிரவு முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற பணி புறக்கணிப்பு நள்ளிரவுடன் நிறைவடையும் என்று தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரட்ன தெரிவித்துள்ளார். எனினும் தங்களது பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு வழங்காவிடின் அடுத்த வாரம் தங்களது சங்கத்தினர் தொடர்ந்தும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்னெடுக்கப்பட்ட பணி புறக்கணிப்பு காரணமாக 250 முதல் 270 வரையிலான தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. தொடருந்து பயணச்சீட்டுகள் வழங்கப்படாததால் தொடருந்து திணைக்களத்திற்கு சுமார் 3 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் தமிழின படுகொலையின் 16வது ஆண்டு நினைவேந்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகியுள்ளது. அந்த வகையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடக்கு கிழக்கு பொது கட்டமைப்பின் இணைத் தலைவருமான அருட்பணி சின்னத்துரை லியோ ஆம்ஸ்ட்ராங் முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவுகூறுகின்ற 16ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வில் அனைவரையும் அன்போடு அழைப்பதாக தெரிவித்தார்.
கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட தமிழ் உறவுகளை நினைவு கூறுகிற நாளாக அமைகிறது. ஒரு இனமாக அழிக்கப்பட்ட தினமாக மே 18 திகழ்கிறது. இந்த மே 18 16வது ஆண்டை எட்டியிருக்கிற இந்த சூழ்நிலை கனத்த இதயங்களோடு நாங்கள் பயணிக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் திடலிலே உணர்வுபூர்வமாக இடம்பெற இருக்கிறது. அதற்கான அத்தனை ஆயத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன அழிப்புக்குட்பட்ட மக்களினத்தை நினைவு கூறுகின்ற இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நிச்சயமாக நினைவு கூறப்பட வேண்டியதும் எதிர்கால சமூகத்துக்கு கடத்தி செல்லப்பட வேண்டியதுமான ஒரு நாளாக, ஒரு செய்தியாக அமைகிறது. சிறப்பாக எமது இளையோர்கள், மாணவர்கள் மத்தியில் இந்த நாளை நாங்கள் எடுத்துச் செல்வது, இதனுடைய உண்மைத்தன்மைகளை புரிய வைப்பது என்பது ஒரு அவசிய தேவையாக இருக்கிறது. 10:15 மணிக்கு பிரகடன உரை இங்கு நிகழ்த்தப்படும். அதனைத் தொடர்ந்து 10:29க்கு மணி ஒலிக்கப்படும். 10:30 மணிக்கு அகவணக்கம். அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர், தனிச்சுடர்கள் ஏற்றப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறும். நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஒன்று கூடி நாங்கள் எமது உரிமைக்கான குரலாக உரத்து ஒலிக்க உங்களை அழைத்து நிற்கின்றோம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
சம்பூரில் நேற்று இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, சம்பூர் கடற்கரை சேனை பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூதூர் கிளையின் ஏற்பாட்டில் நேற்று மாலை முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டது. அத்தோடு முள்ளிவாய்க்கால் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தீபமேற்றி மலர் தூவி நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. நினைவேந்தல் நிகழ்வு ஆரம்பமாக இருந்த நேரத்தில் அங்கு காட்சிப்படுத்தப்பட்ட பேனர் பிரச்சினைக்குரியதென்று அந்த இடத்திற்கு வந்த சம்பூர் போலீஸ் நிலையத்தின் உதவி போலீஸ் பரிசோதகர் தெரிவித்து பேனரை கலட்ட முற்பட்ட போது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஏற்பாட்டாளர்களுக்கும் குறித்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையில் சிறிய வாய் தர்க்கம் ஏற்பட்டது. அத்தோடு குறித்த பேனர் போலீஸ் உத்தியோகத்தரால் எடுத்துச் செல்லப்பட்டது. இதன் பின்னர் சம்பூர் கடற்கரை சேனையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கல்முனை புறநகர் பகுதி முதல் சாய்ந்தமருது புறநகர் கடற்கரை வீதி பகுதிகளில் விசேட போக்குவரத்து போலீசாரின் திடீர் சோதனை நடவடிக்கை நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்டது. இந்த திடீர் சோதனையில் சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்துவது, தலைக்கவசம் அணியாமல் செல்வது, ஒரு மோட்டார் சைக்கிளில் இருவருக்கு அதிகமானவர்கள் பயணிப்பது, அதிவேகமாக செல்வது, மிக ஒலி எழுப்பிய மோட்டார் சைக்கிள்கள் தொடர்பில் கண்காணிக்கப்பட்டு வீதி ஒழுங்குமுறை தொடர்பான ஆலோசனைகள் போலீசாரினால் வழங்கப்பட்டது. குறிப்பாக இந்த சோதனை நடவடிக்கையின் போது சட்டத்திற்கு முரணாக செயற்பட்ட 82 வாகன சாரதிகளுக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வவுனியா போக்குவரத்து போலீசார் நேற்று மாலை மேற்கொண்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது 10க்கும் மேற்பட்ட சாரதிகளுக்கு எதிராக தண்டப்பத்திரம் வழங்கப்பட்டது. வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி ரணதுங்க தலைமையில் வவுனியா புகையிரத நிலைய வீதி, குருமன்காடு சந்தி ஆகிய பகுதிகளில் திடீர் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த 2 மணி நேர சோதனை நடவடிக்கையின் போது போக்குவரத்து சட்டங்களை மீறி செயற்பட்ட 10க்கும் மேற்பட்ட சாரதிகளுக்கு எதிராக தண்டப்பத்திரம் வழங்கப்பட்டது. குறித்த சோதனை நடவடிக்கையில் தலைக்கவசம் சீராக அணியாமை, அதிக சத்தம், வீதி விதிமுறைகளை மீறியமை, தலைக்கவசத்தினுள் தொலைபேசி வைத்திருந்தமை போன்ற பல்வேறு குற்றங்களுக்காக சாரதிகளுக்கு தண்டப்பத்திரம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரதேச சபை தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் அனைத்து சபைகளிலும் தொங்கு நிலை காணப்படுவதால் எங்களை பலர் சந்திக்கின்றனர். மக்கள் கருத்துக்களை பெற்று தீர்மானம் எடுப்போம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தம்பலகாமம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தம்பலகாமம் பிரதேச சபை தேர்தல் நடைபெற்று வீதாசாரத்தில் வந்து எங்களுக்கு ஒரு உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே அனைத்து சபைகளிலும் தொங்கு நிலை காணப்படுகின்ற இடத்திலே எங்களுடைய ஆதரவை நாடி பல தரப்புகள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த விடயங்களை நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய மக்களோடு பேசி அவர்களுடைய கருத்தலையும் கருத்தில் எடுத்து தமிழ் தேசிய பேரவையுடைய மத்திய குழு தீர்மானிக்கிறதுக்கு நாங்கள் இங்கு நம்முடைய மக்களை சந்தித்து வந்திருக்கின்றோம்.
உலகின் முதலாவது தமிழ் பேராசிரியர் என்ற புகழையும் முத்தமிழ் வித்தகர் என்ற பெருமையினையும் கொண்ட சுவாமி விபுலானந்த அடிகளாரின் 12 அடி உயரங்கொண்ட கற்சிலை மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு சபையின் தலைவர் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் தலைவர் ஸ்ரீமத் சுவாமி அஸ்ட்ராத் மானந்தா பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் அதிதிகள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டதைத் தொடர்ந்து சுவாமியின் திருவுருவச்சிலை திறந்து வைக்கப்பட்டதுடன் யாழ் மற்றும் யாழ் நூல் என்பன திறந்து வைக்கப்பட்டதுடன் சுவாமி விபுலானந்த நினைவுக்கல் படிகமும் திறந்து வைக்கப்பட்டது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைக்கின்ற கனமழை எதிர்வரும் 23ஆம் தேதி வரையில் தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த மழையின் போது இடி மின்னல் நிகழ்வும் இடம்பெறும் என்பதால் மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் என்று தெரிவித்தார். அண்மைத்த ஆண்டுகளில் மே மாதம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு அதிக மழை தரும் மாதங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. குறிப்பாக நவம்பர் மாதத்திற்கு அடுத்து அதிக மழை கிடைக்கும் மாதமாக மே மாதம் மாறி வருகின்றது. கடந்த 10 ஆண்டுகளாக மே மாதத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கணிசமான அளவு மழை கிடைத்து வருகின்றது என்றும் அவர் தெரிவித்தார். வவுனியாவின் பல்வேறு பகுதிகளில் பல்சர் ரக மோட்டார் சைக்கிள்கள் திருடப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. குறித்த திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பாக மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் குழு தீவிர விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் ஈரப்பெரியகுளம் பகுதியில் வசிக்கும் 27 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த 5 பல்சர் மோட்டார் சைக்கிள்களும் பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்பட்டிருந்தமை தெரியவந்தது. இதனையடுத்து குறித்த 5 பல்சர் மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் மீட்கப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட இளைஞரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
மன்னாரில் நேற்று காலை வீசிய பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்று கடுங்காற்று வீசியதுடன் மழை பெய்துள்ளது. இதனால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சில மணி நேரம் மின்தடை ஏற்பட்ட நிலையில் பின்னர் மின்சாரம் வழமைக்கு திரும்பியது. மேலும் பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக மன்னார் பேசாலை கிராம மீனவர்கள் பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளனர். நேற்று காலை கடற்தொழிலுக்கு சென்ற மீனவர்கள் அவசரமாக கரை திரும்பினர். மேலும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்ட டோலர் படகுகள் மற்றும் கண்ணாடி இழை படகுகள் காற்றில் சிக்கிய நிலையில் கரையில் ஒதுக்கப்பட்டது. இதனால் படகுகளுக்கு சேதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பலத்த காற்று காரணமாக பேசாலை கடற்கரையில் காணப்பட்ட மீனவர்களின் மீன்வாடிகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் உள்ள ஏனைய மீனவ கிராமங்களிலும் மீனவர்கள் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடும் காற்று காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் நேற்று தினம் மரங்கள் முறிந்து விழுந்ததுடன் மக்கள் குடியிருப்புகள், வியாபார நிலையங்கள் என்று பலதும் சேதமடைந்துள்ளதோடு மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிப்படைந்துள்ளது. மேலும் கல்முனை, நற்பிட்டிமுனை, மருதமுனை, பெரிய நீலாவணை, சாய்ந்தமருது, காரைதீவு, சம்மாந்துறை, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று உள்ளிட்ட பகுதிகளில் கடுங்காற்றும் மழையும் திடீரென்று பெய்தமையால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற வானிலை எதிர்வு கூறல்களை கவனத்தில் கொண்டு செயற்படுமாறும் பலத்த காற்று மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் நடந்து கொள்ளுமாறும் தற்போதைய காலநிலை மாற்றமானது சிறுவர் முதல் பெரியோர் வரை பாதிப்புகளை ஏற்படுத்துவதாகவும் அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் எம் ரியாஸ் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்றி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீசிய மினி சூறாவளி காரணமாக வீடுகள் சேதமடைந்துள்ளன. போரதீவு பற்றி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விளாந்தோட்டம் பகுதியில் வீசிய மினி சூறாவளி காரணமாக 3 வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு வீட்டின் மீது தென்னை மரம் முறிந்து வீழ்ந்துள்ளது. இதன் அடிப்படையில் அங்கிருந்தவர்கள் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது வீடு பலத்த சேதத்திற்கு உள்ளாகியுள்ளதுடன் வீட்டிலிருந்த பொருட்களும் சேதமடைந்துள்ளன. இதேபோன்று அந்த பகுதியில் மேலும் 2 வீடுகள் மீது மரம் முறிந்து விழுந்த நிலையில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் கிராம சேவையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அதனூடாக பிரதேச செயலாளருக்கும் அறிவிக்கப்பட்டதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் நேற்று காலை பெய்த கனமழை காரணமாக காற்றினால் வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். தம்பலகாமம் பிரதேச பகுதியின் கல்மெடியாவ தெற்கு கிராம சேவகர் வடக்கு மற்றும் பாரதிபுரம் உட்பட்ட பல பகுதிகளில் வீடுகளின் கூரைகள் மற்றும் கட்டடங்கள் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தென்மராட்சியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் போதைப் பொருளை ஊசி மூலம் உடலில் ஏற்றிய நிலையில் மயக்கமடைந்து சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த இளைஞன் போதைப் பொருளை ஊசி மூலம் தொடர்ச்சியாக பாவிப்பவர் என்று தெரிய வருகின்றது. இந்நிலையில் இளைஞன் ஊசி மூலம் போதைப் பொருளை ஏற்றிய நிலையில் திடீரென்று மயக்கமடைந்துள்ளார். பின்னர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.